வணக்கம் நேயர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆலோசனைப்படி தென் சென்னை நாடாளுமன்றத்தில் அனைத்து தொகுதிகளிலும் தொகுதி வாரியாக பொதுக்கூட்டங்கள் நடத்திட அறிவுறுத்தியிருந்தார். அதாவது கண்டன கூட்டமும் பட்ஜெட் விளக்க கூட்டமும் நடைபெற வேண்டும் என்று திரு தலைவர் கூறியிருந்த நிலையில், அதன்படி தென் சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில் MGR நகர் மார்க்கெட் அருகே நேற்று வெகு விமர்சையாக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் தென் சென்னை மாவட்ட தகவல் தொடர்பு மற்றும் சமூக ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் திரு பி பிரேம்சந்த் அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் வே காளிதாஸ், மாவட்ட பொதுச் செயலாளர் கே பிரேம் ஆனந்த் ஆகியோர் முன்னிலை வகிக்க, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் எம்எல்ஏ தர்ம போராளி எச் ராஜா மற்றும் மாநில துணைத் தலைவர் டால்பின் பா ஸ்ரீதரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாவீரன் நியூஸ் டிவிக்காக உங்கள் ராஜேந்திரகுமார்.
மாதிரி கேட்டிருக்காரு. ஏண்டா கேட்கலன்னு கேட்கிறார். யாரு? நான் இல்ல, இவங்களோட மேட்ச் பிக்சிங் விளையாடிட்டு இருக்கிற ஏடிஎம்கே மந்திரி. ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம் இருக்கு. அதனால அது நொண்டி சாக்குகளை தேடி அலைகிறது. நண்பர்களே, கணக்கு தெரியாதவனெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கான். கணக்கு தெரியாதவர் ஒருத்தர் எங்கூர் கண்டனூருக்காரர், கண்டனூர் சிதம்பரம். அவர் என்ன நினைக்கிறாரு? 99 240 விட பெரிய நம்பர்னு நினைக்கிறார். என்ன கஷ்டம் இந்த தேசத்துக்கு. 10 வருஷம் அந்த ஆள் இந்த நாட்டுக்கு நிதி மந்திரி. ஆனா அவருக்கு என்ன தெரியல? 240 விட 99 கம்மியான நம்பர்னு தெரியல. அப்ப அவர் போட்ட பட்ஜெட் எல்லாம் எவ்வளவு லட்சணமா இருந்திருக்கும். ஆக இந்த மாதிரியாக மூட நம்பிக்கை உள்ள மூடர்கள்.
மாவீரன் நியூஸ் சேனல், இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.